முந்தைய வீடியோல நாங்க உங்களுக்கு ஒரு பேக்கேஜிங் தொடர்பான சேத சிக்கல்களை எப்படி கண்டறிவது, ட்ராக் செய்தல் மற்றும் சரி செய்வது பத்தின சுருக்கமான கண்ணோட்டத்தை பார்த்தோம். பேக்கேஜிங் தொடர்பான பல சிக்கல்களை எப்படி தீர்ப்பதுங்கிறத நீங்க கத்துக்கிட்டீங்க. இந்த வீடியோல உங்க பேக்கிங் ஊழியர்களுக்கான சில Checklist, இது உங்கள் தயாரிப்புகளை அனுப்பும் செயல்முறையை எப்படி எளிதாக்கும் மற்றும் விரைவுபடுத்தும். விற்பனையாளர்கள் பேக்கிங் செய்யும் போது மற்றும் அவங்க தயாரிப்புகளை அனுப்புவதற்கு முன்பு செய்ய வேண்டிய சில சோதனைகள் உள்ளது. உங்களுக்கு வசதியாக நாங்கள் அதையெல்லாம் ஆறு பாயிண்ட்ஸாக சொல்றோம். முதலில் ஆர்டர் பேக்கேஜிங்கிற்கு எதிராக சரியான எஸ்கேயூகள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதை உறுதி செய்யவும். ஆர்டர் செய்யப்பட்ட யூனிட்டுகளின் எண்ணிக்கைக்கு எதிராக பேக் செய்யப்பட்ட யூனிட்டுகளின் எண்ணிக்கையை மீண்டும் சரிபார்த்து இன்வாய்ஸை வெளிப்புற பேக்கேஜிங்கில் வைக்கவும். அடுத்து கியூஆர் குறியீடு அல்லது பார்கோடுடன் சரியான பேக்கேஜில் சரியான ஷிப்பிங் லேபிளை ஒட்டுவதை உறுதி செஞ்சுக்கோங்க. லேபிள்களை ஒட்டும்போது அவை நல்லா தெரியும்படியும் அவை பேக்கேஜிங்கை திறப்பதற்கு தடையாக இல்லை என்பதையும் உறுதி செஞ்சுக்கோங்க. கடைசியா எடை மற்றும் அதன் பரிமாணங்களை சரிபார்க்கணும். பேக்கேஜின் நீளம், அகலம் மற்றும் உயரம். இப்போது பேக் செய்வதற்கான சரியான வழி உங்களுக்கு தெரியும். இன்னொரு சரிபார்ப்பு பட்டியலுக்கு செல்லலாம். உங்கள் பேக் செய்யப்பட்ட ஆர்டர் ஷிப்பிங்கிற்கு தயாராக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். பேக்கேஜ்களை அனுப்புவதற்கு முன் பெட்டிகளில் உள்ள பிளாப்கள் சேதமடைந்துள்ளதா இல்லையா என்பதை பார்க்கவும். மேலும் தயாரிப்பு பெட்டியில் சரியாக பொருந்துகிறது என்பதை உறுதிப்படுத்தவும். இது வீக்கத்தை ஏற்படுத்தவோ அல்லது வெளிப்புற பெட்டியின் வடிவத்தை மாற்றவோ கூடாது. மேலும் அது சதுரமாகவோ செவ்வகமாகவோ இருக்கணும். அட்டை பெட்டி ஈரமாகவோ கிழிந்தோ அல்லது டென்ட்டுகள் கொண்டதாகவோ இல்லை என்பதை சரிபார்த்து டேப் சரியாகவும் உறுதியாகவும் ஒட்டிக்கொண்டிருப்பதை உறுதி செய்யவும். இறுதியாக எளிதில் உடையக்கூடிய பொருள் ஒன்றை நீங்கள் அனுப்பினால் அதை கையாளுபவர்களுக்கு தெரியப்படுத்த உடையக்கூடியது என்ற ஸ்டிக்கரை ஒட்டவும். இந்த சரிபார்ப்பு பட்டியல்களை பின்பற்றுவது தடையற்ற பேக்கேஜிங் அனுபவத்தையும் உங்களிடமிருந்து வாங்குவதை விரும்பும் மகிழ்ச்சியான வாடிக்கையாளர்களையும் உறுதி செய்யும். இப்போ சேதமடைந்த அல்லது ரிட்டர்ன் செய்யப்பட்ட ஆர்டர்களை சதவீதத்தை அளவிட பயன்படும் ஃபார்முலாவை பார்ப்போம். உங்க விற்பனையாளர் எப்படி செயல்படுகிறார்கள் என்பதை கண்காணிக்கவும். விற்பனையில் எந்தெந்த பகுதியில் மேம்படுத்த வேண்டும் மற்றும் அவர்களுக்கு செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் எப்படி உதவலாம் என்பதை கண்டறிய இது உதவும். இந்த வீடியோல உங்க பேக்கிங் தொடர்பான அனைத்து கவலைகளையும் வரிசைப்படுத்த உதவும் இரண்டு சரிபார்ப்பு பட்டியல்களையும் சேதமடைந்த மற்றும் ரிட்டர்ன் செய்யப்பட்ட ஆர்டர்களை கண்காணிக்கவும் உங்க விற்பனையாளரின் செயல்திறனை கண்காணிக்கவும் உதவும் செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்டுக்கான ஃபார்முலாவை நாங்க விவரிச்சிருக்கோம். அடுத்த வீடியோல விற்பனையாளர் மேலாண்மை மற்றும் பிற சிறந்த நடைமுறைகள், விற்பனையாளர் மதிப்பீடு வகைப்படுத்தல் உட்பட மற்றும் முக்கிய நிச்சயதார்த்த நோக்கங்களை தீர்மானித்தல் ஆகியவற்றை பார்க்கலாம்.